بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் அனைவரும் கிதாபு தௌஹீத் எனக்கூடிய நூலுக்கான விளக்க உரையுடைய ஆரம்ப வகுப்பிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நூலை பொறுத்த மட்டிலே உண்மையில் மிகவும் முக்கியமான ஒரு நூலாக இருந்து கொண்டிருக்கின்றது. தௌஹீதுடைய அடிப்படை அம்சங்களை பற்றி தெளிவாக பேசக்கூடிய ஒரு நூலாக இந்த நூல் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த நூலை கபூலாக்கி அதனை மக்களுடைய மனதிலே இடம்பெற வைத்து இந்த நூலின் மூலமாக பல்வேறுபட்ட மாற்றங்களை இந்த உலகத்திலே ஏற்படுத்தியிருக்கின்றான். உண்மையில் இந்த நூல் எழுதப்பட்ட காலத்திலிருந்து இந்த நூலிலே பேசப்படக்கூடிய அடிப்படை கொள்கை சம்பந்தமாக என்னென்ன தெளிவுகள் எல்லாம் இன்றைக்கு சமூகத்திலே காணப்படுகிறதோ, நிச்சயமாக அது இந்த நூல் செய்த மிகப்பெரிய ஒரு சேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கிதாபு தௌஹீத் எனக்கூடிய இந்த நூல் சுருக்கமாக அந்த பெயர் கொண்டு அழைக்கப்பட்டாலும் இந்த நூலுடைய முழுமையான பெயர் கிதாபு தௌஹீத் அல்லதி ஹுவ ஹக்குல்லாஹி அலல் அபீத். கிதாபு தௌஹீத் அல்லதி ஹுவ ஹக்குல்லாஹி அலல் அபீத் என்பதுதான் இந்த நூலுடைய முழுமையான பெயராக இருந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய கருத்து என்னென்றால், கிதாபு தௌஹீத் தௌஹீத் தொடர்பான ஒரு தொகுப்பு, அல்லதி ஹுவ ஹக்குல்லாஹி அலல் அபீத், அந்த தௌஹீதாகிறது அடியார்களாகிய எங்கள் மீது அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமையாக, பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற தலைப்பை அடிப்படையாக கொண்டுதான் இந்த புத்தகத்துக்கு பேராக இட்டு இமாம் அவர்கள் பல விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். இந்த நூலுடைய ஆசிரியரை பொறுத்த மட்டிலே உங்கள் எல்லோருக்கும் அறிமுகமான, அதே நேரத்தில் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்ற அகீதா வகுப்புகளில் அதிகமான புத்தகங்களை நாங்கள் இந்த நூலாசிரியருடைய புத்தகங்களாகத்தான் படித்திருக்கின்றோம். அவர்தான் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா. முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய நூல் தான் இந்த கிதாபு தௌஹீத் எனக்கூடிய நூல். இந்த நூலை பொறுத்த மட்டிலே இது மிகவும் முக்கியமான ஒரு நூலாக இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன என்றால், தௌஹீதோடு சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட அம்சங்களை பற்றி இந்த நூல் பேசுகின்றது. இந்த நூலிலே இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு தலைப்பாக நாங்கள் நோக்குகின்ற நேரத்தில் ஒவ்வொரு தலைப்பும் தௌஹீதோடு சம்பந்தப்பட்ட தலைப்புகளாக, தௌஹீதுடைய உட்பிரிவுகளோடு சம்பந்தப்பட்ட தலைப்புகளாகத்தான் காணப்படுகின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த புத்தகம் விடயத்தில் கூடுதலான கவனம் செலுத்துவது எங்களுடைய கடமையாக, பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டிலே நூலாசிரியர் தன்னுடைய சொந்த கருத்து என்று எதனையும் கூறியதில்லை. மாற்றமாக தௌஹீதுடைய ஒவ்வொரு பகுதிகளையும் பற்றி அவர் பேசும்போது தான் முன்வைக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சத்துக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் பொருத்தமான ஆதாரங்களைத்தான் அவர் இட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஒரு தலைப்பை அவர் இட்டால் அந்த தலைப்புக்கு பொருத்தமான குர்ஆன் ஆயத்துகளை அது கீழே கொண்டு வருவார். அதே மாதிரி ஹதீஸ்கள் இருந்தால் ஹதீஸ்களையும் கொண்டு வருவார். அதே மாதிரி சலஃபு சாலிஹீன்கள் உள்ள உலமாக்கள் யாராவது அந்த தலைப்பு தொடர்பாக பேசியிருந்தால் அவருடைய கருத்தையும் அவர் கொண்டு வருவார். இப்படித்தான் அந்த புத்தகம் ஒழுங்கான அமைப்பில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய சொந்த கருத்துக்கள் எதையும் போடாமல் முழுக்க முழுக்க குர்ஆனும் சுன்னாவும் சலஃபு சாலிஹீன்களுடைய இமாம்களுடைய கருத்துக்களும் தான் அந்த புத்தகத்திலே பதிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால அந்த புத்தகத்துடைய நூல் தொடர்பான, அந்த புத்தகத்துடைய வரலாறு தொடர்பாக சொல்லும்போது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சம்பவம் தான். இந்த புத்தகத்தை ஒருவர் பொதுவாக இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டுமே புத்தகத்துடைய விடயத்திலே மக்கள் இரண்டு வகைகளாக பிரிந்திருக்கிறார்கள். ஒரு சாராரை பொறுத்த மட்டிலே இந்த புத்தகத்தை ஆதரித்து அவருடைய வாசித்து விளங்கி அதன்பால் தாவா செய்யக்கூடிய மக்கள். இன்னொரு சாரார் இருக்கிறார்கள் இந்த புத்தகத்துடைய எதிரி. கிதாபு Thouheed என்று கேள்விப்பட்டால், அது முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமல்லா அவர்கள் எழுதிய கிதாபு Thouheed என்று கேள்விப்பட்டால் அந்த புத்தகத்தை வெறுக்கக்கூடிய, அதனை தம்முடைய பள்ளிவாசல்களை விட்டும் மஜ்லிஸுகளை விட்டும் அவனுடைய நிகழ்ச்சிகளை விட்டும் எல்லா விதத்திலேயும் தூரமாக்கக்கூடிய ஒரு சாராரும் இருக்கிறார்கள். இப்படி ரெண்டு சாரார்கள் சமூகத்திலே இருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை ஒரு மாணவன் வாசிக்கிறார். அது மதீனா பல்கலைக்கழகத்துல பழைய மாணவர்கள் ஒருவர் வாசிக்கிறார், படிக்கிறார். ஏன்னா அங்க சிலபஸ்ல இதுதான் போடப்பட்டிருக்குது. வாசித்து விட்டு இந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய நாட்டுக்கு போகிறார். நாட்டுக்கு போய் தன்னுடைய ஊர்ல உள்ள பள்ளிவாசல்ல ஹதீபிடத்திலே கிதாபு தௌஹீதை பற்றி பேசுகிறார். எடுத்த இடப்பிலே அந்த ஹதீப், அந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்க வேண்டாம், அது ஆபத்தான ஒரு புத்தகம், அது எழுதினவர் முஹம்மது பின் அப்துல் வஹாப், அவர் விமர்சனத்துக்குரியவர், அதுல நிறைய பிழையான தகவல்கள் இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டாம் என்று அந்த ஹதீப் சொல்கிறார். அப்போது இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அப்படியே அதோட கதையை நிப்பாட்டிட்டு கொஞ்ச நாள் கழித்து என்ன செய்யறாண்டா, தன்னிடத்திலே கூடிய கிதாபு தௌஹீதுடைய முன்னட்டையும் பின்னட்டையும் கிழிக்கிறாரு. கிழிச்சிட்டு நடுவில் உள்ள சப்ஜெக்டை மட்டும் கொண்டு கொடுக்கிறாரு. எனக்கு இப்படி ஒரு புத்தகம் கிடைச்சது, பேர் என்னன்னு தெரியாது புத்தகத்துல, ஆனா முன்னட்டையும் காலில் பின்னட்டையும் காலில் நடுத்துண்டு நல்லா இருக்கு, நீ வாசிச்சு பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்ப அந்த ஹத்தீப் எடுத்து அந்த புத்தகத்தை வாசிக்கிறார். வாசித்து வாசித்து முழுமையாக வாசித்து முடிக்கிறார். முடித்து விட்டு சம்பந்தப்பட்ட அந்த மாணவிடத்தில் சொல்கிறார், நீங்க தந்தது நல்ல புத்தகமா இருக்குது, முழுக்க முழுக்க குர்ஆனும் சுன்னாவும் அது மாதிரி சஹாபாக்கள் தாபியங்கள் இமாம்களுடைய கருத்துக்கள் இருக்கு, நல்லா இருக்குது சொல்லி சொல்றாரு. அப்போது அந்த மாணவன் சொல்றார், நான் தந்த புத்தகம் வேற ஒரு புத்தகம் அல்ல, அது கிதாபு Thouheed தான். நீங்க ஆரம்பத்திலே இந்த புத்தகத்தை விமர்சித்தீர்கள், இதுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு சொல்வதற்காக வேண்டித்தான் நான் இப்படி வேலை செய்தேன் சொல்லி அந்த மாணவர் அந்த இடத்துல உண்மையை சொல்கிறார். உண்மையிலேயே இந்த புத்தகத்துல அவர் சொந்தமாக எதையுமே சொல்லவில்லை. முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவர்கள் எதையும் சொந்தமாக சொல்லவில்லை. மாற்றமாக அவர் செஞ்ச வேலைன்னு சொன்னால் தௌஹீதோடு சம்பந்தப்பட்ட தலைப்புகளை போட்டார். தலைப்புகளுக்கு பொருத்தமான குர்ஆன் ஆயத், ஹதீஸ், இமாம்களுடைய சலஃப் இமாம்களுடைய கருத்துக்கள் அதை போட்டுட்டு கடைசியில இவ்வளோத்திலையும் இருந்து குர்ஆன், சுன்னா, அது மாதிரி சலஃப் சாலிஹிங்களுடைய கருத்து, இந்த மூன்றுலேயும் இருந்து என்ன பிரயோசனங்களை நாங்கள் எடுக்கலும்னு சொல்லி மசாயில்களை மட்டும் கீழே தொகுத்து போட்டிருக்கிறார் ஒழிய இதெல்லாம் வேற எந்த சொந்த கருத்தையும் அவர் அதுல போட்டில்லை.
அப்படி முழுக்க முழுக்க குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் சலஃபு சாலிஹீன்களுள்ள இமாம்களுடைய கருத்துக்களுக்கும் முதலிடம் கொடுக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட முக்கியமான ஒரு Thouheed சம்பந்தப்பட்ட ஒரு நூல் தான் இந்த கிதாபு Thouheed எனக்கூடிய நூல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இது ஒரு மகத்துவமிக்க புத்தகம், நிறைய பிரயோசனங்கள் இதில் காணப்படுது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதுல நான் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு வரைக்கும் உலகத்திலே கவனம் செலுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த புத்தகங்களில் ஆரம்ப கால பகுதியில் பல எதிர்ப்புகள் இமாம் அவர்களுக்கு காணப்பட்டது. அல்லாஹு தாலா அதனை கபூல் செய்தான். இந்த புத்தகத்தை அல்லாஹ் ஒரு விடயத்தை கபூல் செய்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த கபூலுக்குரிய வழிகள் அனைத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பான். இந்த புத்தகத்தை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டான். அல்லாஹு தாலா உலகம் பூராவும் பரவ செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களால் மனநமிட்ட விடப்பட்ட ஒரு புத்தகமாக இந்த கிதாபு Thouheed இருக்குது. அதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இருந்து படித்து வரக்கூடிய ஒரு புத்தகமாக கூட இந்த கிதாபு Thouheed இருக்குது. உலகத்திலே பிரசித்தி பெற்ற உலமாக்கள் அவர்கள் தங்களுடைய அதாவது தர்சுகளின் மூலமாகவும் அதே மாதிரி கையால எழுத்துக்களின் மூலமாகவும் இந்த புத்தகத்துக்கு ஷரஹ் செஞ்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் பின்னால நாங்க இந்த புத்தகத்தை பத்தி விரிவாக பார்த்துட்டு போற நேரத்துல என்னென்ன ஷரஹுகள் செஞ்சிருக்கிறாங்கன்றதை நான் சொல்லுவேன். இப்ப நிறைய உலமாக்கள் இந்த புத்தகத்துக்கு ஷரஹ் செஞ்சிருக்கிறாங்க, அதாவது விளக்க உரை எழுதியிருக்கிறாங்க புத்தகங்களை. இன்று வரைக்கும் விற்பனைக்கு காணப்படுது. இஸ்லாமிய நூலகங்கள்ல போய் பார்க்கலாம், ஷரஹ் செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பல உலமாக்களுடைய ஆடியோக்கள், அவர்கள் இப்படியாக தொழுகைக்கு பிறகு நடத்தப்படுகின்ற வகுப்புகள்ல, அது மாதிரி பல்கலைக்கழகங்கள்ல, அது மாதிரி மத்ரஸாக்கள்ல அவங்க விளக்கம் கொடுத்த விளக்கங்கள் ஆடியோக்களாகவும் இன்று வரைக்கும் உலகத்தில் காணப்படுது. இப்படி பல உலமாக்களினாலும் முக்கியமாக சேவை செய்யப்பட்ட ஒரு புத்தகமாகத்தான் இந்த கிதாபு Thouheed இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த புத்தகம் எங்களுக்கு இந்த உலகத்துல வாழும்போது அமல் செய்யறதுக்கு அவசியம். ஏண்டா அதுல விடப்பட்ட ஒவ்வொரு தலைப்பை நான் பார்க்கும்போது எங்களோட அன்றாட விடயங்களோடு சம்பந்தப்படுத்தி தான் போடப்பட்டிருக்குது. ஒவ்வொரு விடயங்கள்லையும் நாங்கள் எப்படி தௌஹீதோடு நடந்து கொள்றது, ஒவ்வொரு விடயங்களையும் சிறுக்கு கலக்காம நாங்கள் எப்படி நடந்து கொள்றது போன்றவைகளை இனங்காட்டும் முகமாக தலைப்புகள் போடப்பட்டுத்தான் பகுதி பகுதியாக பிரித்து சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த அடிப்படையில் அமல் செய்யணும் என்ற நோக்கம் எங்கள்கிட்ட இருக்குமென்னு சொன்னால் நிச்சயமாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி மக்களுக்கும் எத்தி வைப்பது எங்களோட பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த புத்தகத்தை யாராவது முழுமையாக வாசிச்சு முடிப்பார் என்றால், அல்ல அது சம்பந்தமாக வழங்கப்பட்ட விளக்க உரைகளை கேட்டு முடிப்பார்னு சொன்னால், தௌஹீதுல் உலூஹியாவோடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான மஸ்அலாக்களுடைய விளக்கம் எங்களுக்கு தெரிய வந்துடும். Thouheed மூணு வகைப்படும்: ருபூபியா, உலூஹியா, அஸ்மா வ சிஃபாத். அதில் மிக முக்கியமான Thouheed எல்லா ரசூல்மார்களும் தன்னுடைய சமூகத்துக்கு செய்த பிரச்சாரம் தான் தௌஹீதுல் உலூஹியா கூடிய பிரச்சாரம். தௌஹீதுல் ருபூபியாவை பொறுத்த மட்டும் பொதுவாக எல்லார மனதிலையும் அல்லாஹ் தஆலா அதை பதிச்சு வைத்திருக்கிறான். இந்த தௌஹீதுல் உலூஹியாவின் பால் தான் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட எல்லா ரசூல்மார்களும் தாவா செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தௌஹீதுல் உலூஹியாவோடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான மசாயில்கள் இந்த புத்தகத்திலே பேசப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு இந்த புத்தகத்தை படித்தால் தௌஹீதுல் உலூஹியா சம்பந்தப்பட்ட முழுமையான ஒரு தெளிவை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தகம் எங்க எழுதப்பட்டது என்று நாங்கள் பார்த்தால், சாலிஹ் ஆலி ஷேக் முகமது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி பரம்பரையில வந்த ஒருவர், பெரிய ஒரு இமாம். அவர் சொல்கிறார், இந்த புத்தகத்தை முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் பசரா நாட்டிலே வைத்துத்தான் எழுதத் தொடங்கினார். பசரா எனக்கூடிய நாட்டிலே வைத்துத்தான் இந்த புத்தகத்தை எழுதத் தொடங்கினார். அதுவும் அவருடைய ஊர் பசராவல்ல, அவர் பசராவுக்கு ஒரு பிரயாணம் செய்திருந்தார். பசராவுக்கு பிரயாணம் செஞ்ச நேரத்துல அங்க வச்சுதான் இந்த புத்தகத்தை அவர் எழுதுறதுக்கு தீர்மானிச்சார். பொதுவாக நிறைய உலமாக்கள் இருக்கு, அப்படி பிரயாணம் செய்து கொண்டு புத்தகம் எழுதின உலமாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய ஜாதுல் மஆத் எடுத்து பாருங்க, அவர் பிரயாணத்தில் எழுதின புத்தகம் தான் அந்த புத்தகம். அது மாதிரி நிறைய உலமாக்களோட புத்தகங்கள் காணப்படுதுன்னா, அவங்க பிரயாணம் போகும்போது அவங்க காணுகின்ற காட்சிகள், மார்க்கத்துக்கு முரணான செயல்கள், அதுகளை பார்த்துட்டு புத்தகம் எழுதுவாங்க. இப்ப நடப்பு வருடங்கள்ல கூட பல ஷேக்மார்கள் புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. சிலோனுக்கு யாராவது ஒரு ஷேக் வந்தேன்னு சொன்னால் அவர் கண்ட காட்சிகள், மார்க்கத்துக்கு முரணான செயற்பாடுகள், அதை பார்த்துட்டு ஒரு புத்தகம் எழுதுவாங்க. அது மாதிரி இந்தோனேஷியாவுக்கு போயிருக்கிறாங்க, போனவங்க அதை வச்சு எழுதியிருக்கிறாங்க. சுனாமி நடந்த காலப்பகுதியில உலகத்துல பல்வேறுபட்ட பிரதேசங்கள், சுனாமியால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு போனவங்க அங்க போய் அல்லாஹ்வுடைய அந்த சோதனையை பார்த்து விட்டு புத்தகம் எழுதினாக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. பொதுவாக அது உலமாக்களுடைய பணி. அவங்க நிறைய உலமாக்கள் இந்த வேலையில இறங்கி இருக்கிறாங்க. அந்த காலங்கள்ல ஹஜ்ஜுக்கு போகும்போது புத்தகம் எழுதி முடிச்ச உலமாக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி பிரயாணங்கள் போற நேரத்துல மார்க்கத்துக்கு முரணான ஏதாவது ஒன்றை கண்டால் அதை வைத்து புத்தகம் எழுதி விடுவார்கள். இது உலமாக்களுடைய அன்றைய காலத்தில் இருந்துள்ள ஒரு பழக்கம். முகமது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவர்கள் பஸ்ராவுக்கு போகிறார். பஸ்ரா போற நேரத்தில் அங்க சில காட்சிகளை காணுகிறார்.
அதுல முக்கியமான காட்சின்னு சொன்னா சிறுக்கோடு சம்பந்தப்பட்ட பல விடயங்களை பார்க்கிறார். பசராவிலே சிறுக்கு பரவலாக பரவி காணப்படுவதை முகமது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவர்கள் பார்க்கிறார்கள். மக்களிடத்திலே தௌஹீதை பற்றி தெளிவில்லாமல், தௌஹீதை பற்றி அறிவில்லாமல் முழுக்க முழுக்க முஸ்லீம் என்ற பெயர்களோடு முஷ்ரிக்குகளாக வாழக்கூடிய நிலைமையை அவர் பார்க்கிறார். அதே மாதிரி சிறுக்கை பொறுத்த மட்டும் அந்த சமூகத்திலே, பஸ்ராவிலே அந்த சமூகத்திலே பல்வேறுபட்ட வடிவிலே சிறுக்கு இருப்பதையும் அவர் பார்க்கிறார். பெரிய சிறுக்குன்னு சொல்லி சிறுக்கை செய்யக்கூடிய மக்களையும் காண்கிறார். சின்ன சிறுக்குன்னு சொல்லி ஒரு வகையான சிறுக்குன்றது அப்படியான சிறுக்களை செய்யக்கூடிய மக்களையும் பார்க்கிறார். பார்த்த உடனே இவருக்கு ஒரு மனசுல ஒரு ஆசை ஒன்று உண்டாகிறது. மக்களுடைய இந்த சிறுக்கை விமர்சித்து மக்களிடத்தில் இருக்கக்கூடிய Thouheed இல்லாத அந்த Thouheed இல்லாத நிலைமையை சுட்டிக்காட்டி, எது Thouheed, எது சிறுக்கு, எது பெரிய சிறுக்கு, எது சிறிய சிறுக்கு, சிறுக்குட விபரீதங்கள் என்ன, தௌஹீதாக வாழ்ந்தால் எப்படியாக எங்களுக்கு உலகத்திலே பிரயோசனம் இருக்கு, ஆகிரால் என்ன பிரயோசனம் இருக்கு, இது மாதிரியான விடயங்களை சுட்டிக்காட்டி ஒரு புத்தகம் எழுதணும் என்று அவர் ஆசைப்பட்டு பசராவிலே வைத்து கிதாபு Thouheed எனக்கூடிய நூலை எழுதுவதற்கு ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து சில மசாயில்களை அவர் ஒவ்வொரு தலைப்புக்கு ஏற்ற மாதிரி ஆதாரங்களை கொண்டு வந்துட்டு அது பிறகு அதிலிருந்து அடையக்கூடிய பிரயோசனங்கள் என்ற அடிப்படையில் சில மசாயில்களையும் இமாம் அவர்கள் தொகுக்கிறார். இது அவருடைய பேரப்பிள்ளையான அப்துல் ரஹ்மான் இப்னு ஹசன் என்பவர் தன்னுடைய மக்காமாத் எனக்கூடிய நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு அவர் நஜ்துக்கு வாராரு, அவருடைய சொந்த பிரதேசத்துக்கு வாராரு. நஜ்துக்கு வந்து என்ன செய்யறார் என்றால் பஸ்ரால் எழுதின அந்த புத்தகத்தை ஒழுங்கமைக்கிறார். என்ற அங்க தலைப்புகள் ஓர்டர் இல்லாம முன்பின் எப்படி ஆரம்பத்தில் எழுதும் போது அப்படித்தான் இருக்கும். அப்ப நஜ்துக்கு வந்த உடனே அந்த புத்தகத்தை ஒழுங்கமைக்கிறார். ஓர்டர் படி ஃபர்ஸ்டுக்கு எந்த தலைப்பு வரணும், ரெண்டாவது எந்த தலைப்பு வரணும், மூணாவது எந்த தலைப்பு வரணும், தலைப்புகளை ஓர்டர் பண்ணுகிறார், ஆதாரங்களை ஒழுங்கமைக்கிறார். இது நஜ்துக்கு வந்து அவர் செஞ்சது. ஒழுங்கமைத்து முழு புத்தகத்தையும் அப்படியே ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றாரு. அதே பிறகு அந்த புத்தகம் எப்போது ஒழுங்கமைக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இந்த புத்தகம் உண்மையிலேயே தௌஹீதின் பால் அழைக்கக்கூடிய ஒரு புத்தகமாக மாறிவிட்டது. அல்லாஹு தஆலா அதனை கபூலாக்கினார். இந்த புத்தகம் தொடர்பாக தெளிவாக நீங்கள் படிக்கணும்னு சொன்னால் சமீப காலத்தில் முன்னைய நாள் மதீனா பல்கலைக்கழகத்துடைய அதிபர் பணிப்பாளர் சாலிஹல் அபூத் அவர் எழுதின ஒரு புத்தகம் இருக்குது. அகீதத்து ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அஸ்-சலஃபிய்யா வ அஸருஹா ஃபில் ஆலமில் Silmy என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தா அதுல ஃபுல்லா அவர் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றியும் அவர் எழுதின இந்த கிதாபு தௌஹீதை பற்றியும் தெளிவாக அவர் எழுதியிருக்கிறார். உண்மையிலே பிரயோசனமான ஒரு புத்தகம். அதை எடுத்து வாசி பார்த்தேன்னு சொன்னால் இந்த புத்தகம் எழுதுகிற நேரத்துல அவர் கண்ட காட்சிகள், ஏன் எழுதினாரு, எப்படி சிரமப்பட்டு எழுதினாரு, அந்த நேரத்தில் என்னென்ன பிரச்சனைக்கு அவர் முகம் கொடுத்தாரு போன்ற பல விடயங்கள் அந்த புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்குது. அப்ப இதுதான் அவர் அந்த புத்தகத்தை எழுதிய சுருக்கமான வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக இன்னொரு விடயத்தை சொல்லிவிட்டு இன்றைய வகுப்பை நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். அது என்னென்றால், இந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய தலைப்புகள் எப்படிப்பட்டவைகள் என்றதை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது இனாயத்துல் உலமா பி கிதாபி Thouheed என்ற ஒரு புத்தகம் இருக்குது. அதாவது கிதாபு Thouheed எனக்கூடிய புத்தகத்துக்கு உலமாக்கள் எந்த அளவு பங்களிப்பு வழங்கியிருக்கிறார்கள், அதாவது படிச்சு கொடுக்கிற விஷயத்துல, கிதாபு Thouheed எனக்கூடிய புத்தகத்தை படித்து கொடுக்கக்கூடிய விடத்துல, அதுக்கு ஷரகுகள் எழுதுற விஷயத்துல உலமாக்கள் எந்த அளவு சேவை செய்திருக்கிறார்கள் என்ற என்பதை தெளிவுபடுத்தும் முகமா ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. அதோட பேர் தான் இனாயத்துல் உலமா பி கிதாபி Thouheed. அந்த புத்தகத்திலே கிதாபு Thouheed எனக்கூடிய நூலிலே இருக்கக்கூடிய உள்ளடங்கி இருக்கக்கூடிய அம்சங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அவருடைய நூலாசிரியர் சொல்கிறார், கிதாபு Thouheed எனக்கூடிய நூலை பொறுத்த மட்டும் இது முழுமையாக தௌஹீதுல் இபாதா அல்லது தௌஹீதுல் உலூஹியாவை பற்றி பேசக்கூடிய ஒரு புத்தகமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்றார். சொல்லிவிட்டு இதுல சிற்கை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது பெரிய சிறுக்கா இருக்கலாம், சின்ன சிறுக்கா இருக்கலாம், எல்லா வகையான சிறுக்குகளை பற்றியும் இதில் பேசப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தௌஹீதுடைய மூணாவது வகையான தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத்தை பற்றியும் சில குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய அஸ்மா சிஃபாத்தை பற்றி அவர் பேச வரல. ஆனாலும் இந்த புத்தகம் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு புத்தகம், தௌஹீதை பற்றி முழுமையாக பேசக்கூடிய ஒரு புத்தகம் என்பதை உணர்த்தும் மூலமாக தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத்தோடு சம்பந்தப்பட்ட சில குறிப்புகளும் அதில் இடம்பெற்றிருக்கின்றது. அதே மாதிரி ஷிர்க் என்றது பாரதூரமான ஒரு குத்தம், அவருடைய விபரீதம் ஆகிராவிலே மிக கடுமையாக இருக்கும் என்பதை உணர்த்தும் முகமாக பல ஆதாரங்களை முன்வைத்திருப்பதையும் அந்த புத்தகத்திலே அவதானிக்க முடியும் என்று சொல்லி அந்த புத்தகத்துடைய நூலாசிரியர் கூறுகிறார். அதே மாதிரி ரசூல்மார்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள் எந்த தௌஹீதை கொண்டு அனுப்பப்பட்டார்கள், அதுக்கு ஆதாரம் என்ன, இது மாதிரியான விளக்கங்களும் அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி இனாயத்துல் உலமா பி கிதாபு தௌஹீத் எனக்கூடிய நூலுடைய ஆசிரியர் சொல்கிறார். ஆக இப்படி பல்வேறுபட்ட அம்சங்கள், அதில் குறிப்பாக தௌஹீதை பற்றி முழுமையான ஒரு தெளிவை உள்ளடக்கிய ஒரு புத்தகமாக தான் கிதாபு தௌஹீத் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தொடராக நாங்கள் அந்த புத்தகத்தை படித்துக் கொண்டு போகிற நேரத்தில் ஆதாரபூர்வமாக கிதாபு தௌஹீத், அதாவது தௌஹீதோடு சம்பந்தப்பட்ட பல தகவல்களை எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த புத்தகத்தை படிப்பதிலே ஒரு ஆர்வம் எங்கள்கிட்ட வேணும், ஆர்வம் எடுக்க வேண்டும். தவறாமல் இந்த வகுப்பிலே கலந்து கொண்டு ஏழுமான பிரயோசனங்களை நாங்கள் எடுப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். நான் மாணவர்கள்ட்ட எதிர்பார்க்கிறேன்னு சொன்னால் அவர்கள் கட்டாயம் கிதாபு தௌஹீதை நாங்கள் விளங்கப்படுத்துறதோட பாடமாக்குறதுக்கு ரெடி ஆகிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வகுப்பிலையும் இன்ஷா அல்லாஹ் நான் சில மாணவர்களை நிப்பாட்டி அவங்கள்ட்ட கடைசியாக நடந்த கிதாபு தௌஹீத் பகுதியை பாடம் கேட்பேன். அது எந்த வகுப்பாகவும் இருக்கலாம், சின்ன வகுப்பாகவும் இருக்கலாம், பெரிய வகுப்பாகவும் இருக்கலாம். அதனால கிதாபு தௌஹீதுல இருந்து இன்றைக்கு ஒரு வரியை படிச்சிங்கன்னு சொன்னால் இன்றைக்கே நீங்க அதை பாடமாக்கி வச்சிருங்க. நான் அடுத்த கிளாஸுக்கு வரும்போது கடைசியா நடந்த வகுப்புல படிச்ச அந்த கிதாபு தௌஹீதுடைய அந்த வரியை பாடம் கேட்பேன். அது பிறகு ஒரு 2-3 கிளாஸ் போனது பிறகு முன்னால நடந்த ஏற்கனவே நீங்க பாடம் தந்த கிதாபு தௌஹீதுடைய 2-3 வரிகள் இருக்கும், அவைகள் அனைத்தையும் அப்படி பாடம் கேட்பேன். அதனால இது கிதாபு தௌஹீதை படிக்கிற வகுப்போட அதனை பாடமாக்குற வகுப்பாகவும் கூட நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் படிக்கின்ற இந்த விடயங்கள் எங்களுக்கு பிரயோசனமானதாகவும் அல்லாஹ்விடத்திலே அதிகமான கூலியை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு காரியமாகவும் ஆக வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.